வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, ஏன் நீங்க உங்களுடைய போட்டோ போட மாட்டேங்கிறீங்க, உங்க வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. வீடியோல ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஃபேஸ்ல ஒண்ணுமே இல்லைங்க. நம்மளுடைய வீடியோல பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் ஸ்டைல் இமேஜஸ், ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, குழந்தை வேணுமா குழந்தை இருக்க மாதிரி ஒரு போட்டோ, பிசினஸ் டெவலப் ஆகணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, படிக்கிற பசங்களை வேலை வேணுமா அதுக்கேற்ற மாதிரி ஒரு போட்டோ, எல்லாமே பக்காவா இருக்குங்க. அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே நிறைய விஷயத்த சாதிச்ச மாதிரி, சரி நம்மளுக்கு குழந்தை பிறந்துடுச்சு, நம்ம பிசினஸ்ல டெவலப் ஆயிட்டோம், கார் பங்களான்னு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள தக தகன்னு தெரிக்க விடுறதுக்காகத்தான் நாங்க லைஃப் ஸ்டைல் இமேஜஸ் ஒன்று ஒன்றா ப்ராப்பரா செலக்ட் பண்ணி அந்த ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதை நீங்க பார்க்கும்போதே நீங்க நம்ம தாண்டா அந்த வீடியோல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் எங்களுடைய வீடியோவை அந்த மாதிரி நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்குங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற சனி பெயர்ச்சியில புதிய விஷயங்கள் நிறைய நடக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போடும் அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை, தொழில், வருமானம், வேலையில முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட், தொழில் வளர்ச்சி, இது எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்துல உங்களுடைய நாட்டம் அதிகரிக்கும். ஆத்ம உணர்வுக்கான, அதாவது நம்மளை பத்தி நம்மளே தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய முயற்சி செய்வீங்க. எல்லார்கிட்டையும் ரொம்ப கனிவா பேசுவீங்க. ஏன்னா கோபமா பேசினதால என்ன விளைவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸ் பக்காவா எடுத்திருப்பாரு. புத்தி கூர்மையுடன் செயல்படுவீங்க. அதன் மூலம் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வெற்றியும் பெறுவீங்க. வாழ்க்கையில வளமும் செழிப்பும் பார்ப்பீங்க. பொன் பொருள் சேர்க்க, சொத்து சேர்க்க அதிகரிக்கும். தடைகளை தகர்த்து எறியும் மன வலிமை உங்களிடம் இப்போ இருக்குங்க. எல்லாத்துலயுமே ரொம்ப சிந்திச்சு ஆலோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவீங்க. ஆஹா, அப்ப செம்மையா பாசிட்டிவா தான் நடக்குமான்னா அங்கதான் உங்களுக்கு மிகப்பெரிய ட்விஸ்டே இருக்கு. கொஞ்சம் நெகட்டிவும் இருக்கு, உஷாரா இருக்க வேண்டிய விஷயங்களும் அவசியம் இருக்கு. அதனை பற்றி இந்த வீடியோவுல இரண்டாம் பகுதியில சொல்றேன். அது கட்டாயமா உங்களுக்கு இப்போ நடைபெற போகின்ற அர்த்தாஷ்டம சனி பகவானின் பெயர்ச்சியில இருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ண காத்துறல உதவியா இருக்கும். ஏன்னா ஏழரை முடிந்து கொஞ்ச நாள் தான் நிம்மதியா இருந்திருப்பீங்க. அதுக்குள்ள அடுத்ததா வந்த குரு பெயர்ச்சி போட்டு பொளந்து கட்டிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். குரு தானங்க ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கிறதுக்கு, பணத்தை ஈர்க்கிறதுக்கு, திருமணம், குழந்தைகள் என்று நடத்தி கொடுக்கிறதுக்கு காரணகர்த்தா. அவர் போய் அஷ்டமத்துல எட்டாவது இடத்துல கெட்ட இடத்துல நல்ல கிரகம் போய் மாட்டிக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைங்க. அவர் சரியா இல்லாததால தொழிற்காரகன் சனி பகவான் உங்களுக்கு என்னங்க செய்ய முடியும்? உண்மையாலுமே சொல்றேங்க, ஏழரை முடிந்தோம் இனிமே முடிஞ்சா என்ன முடியலனா என்ன அப்படின்னு முடியாத மாதிரி இருக்கும் ஒரே ராசி இந்த தனுசு ராசி தாங்க. இத்தனைக்கும் இவர்களுடைய ராசி அதிபதியே குரு பகவான் தான். ஆனா அவர் இப்போ நடக்க போற சனி பெயர்ச்சியில இருந்து நாற்பது நாள்ல குரு பெயர்ச்சி ஆகி ஏழாம் இடமான மனைவி, மக்கள், கூட்டாளி, சுய தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது தனுசு ராசிக்கு அட்டகாசமான அற்புதமான நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய பல வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அதிரி புதிரியான அமர்க்கலமான மங்களகரமான பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். உங்களுக்கே ஒரு டவுட் இருக்கும், என்னடா இது, நாம தனுசு ராசிக்கு சனி பயிற்சி வீடியோ தானே கிளிக் பண்ணி பார்த்திருக்கோம், ஆனா இங்க குரு பயிற்சியை பத்தி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். உங்களுடைய சனி பகவான் நாலாம் இடமான அர்த்தாஷ்டமத்துக்கு வருவது தொழில் அட்டகாசமா தான் இருக்கும். உங்களுடைய லக்ஸூரியான வாழ்க்கை சுகமா இருக்கிறது பாதிக்கப்படுங்க. அதே நேரம் தொழிற்காரகன் சனி பகவான் கடினமாக உழைப்பவர்களுக்கு துணையாகவும் கெத்து காட்டியவர்களை சும்மா பத்து நூறு ஆயிரம் பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டு சரியான சம்பளம் கொடுக்காம இருந்தவர்களுக்கு அடிமையாக நடத்தியவர்களையும் உயர் அதிகாரிகளாக இருந்து தனக்கு கீழே வேலை செய்யும் கடைநிலை ஊழியர்களை நசுக்கி பிழிந்து ஜூஸ் போட்டு தனது வேலைகளை முடித்தவர்களையும் வெத்தாக அடக்கி உட்கார வைப்பாருங்க. எஸ், யாரெல்லாம் வேலை செய்யாம வேலை செய்வதை போல நடித்தார்களோ அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கும் காலகட்டமா இந்த அர்த்தாசிரமம் அமையுங்க. உண்மையாகவே வேலை செய்ய வேண்டி இருக்கும். அவர்களுடைய சுகம் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சுகம்னா என்னங்க, ஜாலியா இருக்கிறது, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி நான் வர இருக்கும் சனி பயிற்சி வீடியோ பார்த்தேன், அதுல என்னவோ அர்த்தாசிரமம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. இங்க பாருங்க, நான் கூட அச்சோ அவ்வளவுதாங்க, திரும்பவும் ஒண்ணுல இருந்து ஏழரையில் நீங்கள் அனுபவித்த பாதிய இந்த அர்த்தாஷ்டமத்துல அனுபவிக்க போறீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நானும் நல்லா கல்லா கட்டலாம், சம்பாதிச்சுக்கலாம். ஆனா சூழ்நிலை அப்படி கிடையாது. உண்மையாகவே பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. இல்லாத ஒரு விஷயத்தை வர வைக்கும் சக்தி நம்மளுடைய மனசுக்கு மூளைக்கு இருக்குங்க. அதனால பயந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க நினைக்கிறதும் நடக்கும், அதன் மூலமா நினைக்காததும் நடக்கும். உண்மையாகவே வியர்வை சிந்தி வேலை செய்யும் நீங்கெல்லாம் நல்லா வாழ போறீங்க. சனி பகவான் கூடவே குரு பகவான் இருந்து உங்களுக்கு நல்லது தாங்க செய்வாரு. ஏன்னா கோல்சாரங்களின் அடிப்படையில சனி பகவான் வரப்போறது கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் படி உங்களுடைய ராசியிலிருந்து நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துக்கு. இந்த ஒரு வரியே உங்களுக்கு சரியான விளக்கத்தை கொடுக்குங்க. ஆமாங்க, நான் ஏற்கனவே சொன்னது போல சுகமா லக்ஸரியா ஜாலியா மட்டுமே இருக்கணும்னு நினைத்தவர்களுக்கு கட்டாயம் இது கஷ்டம்தான். என்னோட குடும்பம் நல்லா வாழ வேண்டும், அதுக்காக எனக்கு இது தேவை. நான் தான் குடும்ப வறுமையின் காரணமாக சிறு வயதில் இருந்து நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல. அட்லீஸ்ட் என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் ஆசைப்பட்டதை வாங்கி தருவதற்காகவாவது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு பிரச்சனைக்கே பிரச்சனையை கொடுப்பேன்னு தம்முடைய குடும்பத்துக்காக உழைத்தீர்கள்னா அனைத்து பிரச்சனைகளும் தலை தெறிக்க ஓடுங்க, தூள் தூளாகும், காணாம போவோம் அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு வேலை செய்யற இடத்துல ஒரே டார்ச்சரா இருக்கு, நான் வேலையை விட்டு நிக்க போறேன், அப்புறமா புது வேலை தேட போறேன்னு போனா வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சவாலே சமாளின்னு வாழறது தாங்க தனுசுடைய வாழ்க்கை. எது எப்படியோ படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைக்கும், நல்ல வேலையே கிடைக்குங்க, கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். வேலை செய்யற இடத்துல அல்லது வேலை நல்லா செய்யறதுக்காக அல்லது நல்ல வேலை கிடைப்பதற்காக நீங்க நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க. இது நீங்க புதுசா எதையாவது கற்றுக்கொள்ளும் காலகட்டங்க. அதனால வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த சனி பெயர்ச்சி ஆகி ரெண்டு மாசத்திலேயே குரு பகவானின் சப்போர்ட்டால ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் அதை பற்றின பேச்சுவார்த்தைகள் உங்களுடைய வேலை செய்யற இடத்துல நடக்க ஆரம்பிக்கும். கூடவே வேலை செய்யற இடத்துல மலை போல பணிகள் குவிந்து கிடக்கும். அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணி சிறப்பா செயல்பட்டு குறித்த வேலையை குறித்த நேரத்துல தரமா செஞ்சு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. என்னதான் சவாலா இருந்தாலும் அது எல்லாத்தையுமே தூசி தட்டி விடுவது போல தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. என்னதான் உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் நீங்க சூப்பரா வேலை செஞ்சாலும் சில நேரம் உங்களுடைய கண்ணையே மறைக்கிற மாதிரி இருக்கும். தூக்கம் கொஞ்சம் அதிகமா வரலாம். அதனால உணவு விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. சரியான நியூட்ரிஷன், புரோட்டீன் இருக்கிற உணவை சாப்பிடுறது நல்லது. வெளியில ஹோட்டல்ல உணவு சாப்பிடுறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையுமே நம்பிடாதீங்க. ஒருவேளை நீங்க உயர் அதிகாரியா இருக்கிறீங்க, யார்கிட்டயாவது ஒரு பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டான டைமுக்கு சரியான குவாலிட்டியோட டெலிவரி பண்ண முடியுமா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. டெலிவரி பண்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய office secret, email, computer password, credit card, debit card, PIN number, net banking பாஸ்வேர்டுன்னு எதையுமே யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாதீங்க. இது வரைக்கும் பிரேக் the rules அப்படின்னு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாமையே இருந்திருக்கலாம். அட்லீஸ்ட் இப்போ ரூல்ஸ தயவு செஞ்சு ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. வாழ்க்கையா இருந்தாலும் சரி, வேலையிலயா இருந்தாலும் சரி, வெளியிலயா இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்றது உங்களுக்கு நல்லது. உண்மையாலுமே சொல்றேன், நீங்க கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை இதுக்கு முன்னாடி நீங்க பெறாம இருந்தாலும் இப்போ நீங்கள் சிந்தும் வியர்வைக்கு பிரதிபலனாக அதற்கேற்ற பரிசை அடைஞ்சே தருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அது ப்ரொமோஷனா இருந்தாலும் சரி, இன்கிரிமெண்டா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். கடந்த பத்து வருஷமா தடைப்பட்ட பல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும். ஒருவேளை நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்க இடத்துல இருக்கிற பிரச்சனையை பார்த்து புதுசா ஏதாவது வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா இருக்கிற வேலையை விடுங்க. அப்படியே புதிய வேலை கிடைச்சாலும் அதிகமான இன்கிரிமெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த கம்பெனில ஜாப் செக்யூரிட்டி இருக்கா, உங்களுடைய பதவி மற்றும் பொறுப்புகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறமா பழைய கம்பெனில பக்காவா ரிசைன் பண்ணிட்டு புதிய கம்பெனில ஜாயின் பண்றது தாங்க உத்தமம். எது எப்படியோ வேலை, வருமானம், பொருளாதாரம், தொழில் நல்லா தான் இருக்கு. நீங்க உண்மையாலுமே வேலை செஞ்சீங்கன்னா அட்டகாசமா இருக்குங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா நேர்மறையா நினைச்சுக்கோங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தந்தை உங்களுக்கு ஆதரவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தாயின் ஆதரவு கிடைக்கிறதுக்கு லேட் ஆகலாம். ஒருவேளை உங்களுடைய தாய் தந்தையின் உறவினர்கள் மூலமாக இந்த விஷயங்கள் நடக்கலாம். உங்களுடைய சகோதர சகோதரிகளுடனான அல்லது அவர்களுக்கு இணையான உறவுகள் மூலமாக உறவுகள் சிறப்பா இருக்கலாம். உண்மையாலுமே சொல்றேன், கடந்த பத்து வருஷமாவே நிறைய பேருக்கு திருமணம் நடக்கல, தள்ளி போச்சு, தட்டி போச்சு, பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போச்சு, இல்ல மாப்பிள்ளை இன்னும் போயிட்டு பொண்ணையே பார்க்கல, பொண்ணு மாப்பிள்ளைய கண்ணால பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரு நம்மளுக்கு போன் பண்ணி மெசேஜ் மூலமா நேரா வந்து பார்த்திருக்கீங்க. திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற துணையை கண்டுபிடிச்சு அமைதியான வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த முரட்டு சிங்கிள் மாதிரி பேச்சுலரா இருக்கிறவங்க ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பேச்சுவார்த்தைகளை நிதானமா ஸ்டார்ட் பண்ணுங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா கட்டாயமா கணவன் மனைவி உறவு சிறப்பா தாங்க இருக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தேவையான நேரத்தை செலவழிப்பீங்க. அப்படி இல்ல கரெக்டா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படின்னாக்கா கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போறது மூலமா மிகப்பெரிய சண்டையை அவாய்ட் பண்ண முடியும், உறவை பராமரிக்க முடியும், தக்க வச்சுக்க முடியும். அதனால அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத கடந்த காலத்தை பத்தி, ஏற்கனவே நடந்த விஷயங்களை பத்தி பேசி பேசியே பிரச்சனையை பெருசாக்கிக்காதீங்க. எது என்னவோ நிலையான உறவுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறதால அன்புக்குரியவர்களுடன் அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நேரத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். கட்டாயமா நீங்க சந்தோஷமா தான் ஜாலியா தான் இருக்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா சொல்றேன், பொருளாதார ரீதியா இது வரவேற்கத்தக்க பெயர்ச்சியாக இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே சரி, பத்து ரூபாய் சம்பாதிச்ச இடத்துல பதினஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செய்யும் தொழில்ல புதிய ப்ராஜெக்ட், புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. அதன் மூலமா லாபமும் ஏகப்பட்ட ஆதாயங்களும் பெறுவீங்க. அது உங்களுடைய எதிர்காலத்துக்கான ஸ்ட்ராங்கான பேஸ்மெண்ட்டை, வலுவான அடித்தளத்தை அமைக்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் முதலீடுகளை மேற்கொள்ளும் போது கவனமா இருங்க. திட்டமிட்டு முதலீடுகளை செய்யுங்க. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பணப்புழக்கம் நின்னே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனிமே கட்டாயமா நீங்கள் செய்யும் தொழில, வேலை செய்யற இடத்துல வரப்போற லாபத்தால பணப்புழக்கம் நல்லாவே இருக்குங்க. நீங்க ஆடம்பர செலவுகளை மேற்கொள்ள நினைக்கலாம், ஆசை ஆசையா சொத்துக்கள்ல முதலீடு செய்யறதுக்கும் பிளான் பண்ணலாம். ஆனா முடிஞ்ச வரைக்கும் லக்ஸரியா வாழணும்னு நினைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா வசதியா வாழணும்னு ட்ரை பண்ணலாங்க, ஆடம்பரமா வாழணும்னு ட்ரை பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருடைய கூற்று இருக்கு. அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல.
பேச்சால வருமானம் இருக்கிறவங்க, இந்த ரியல் எஸ்டேட், டீச்சர்ஸ், அரசியல் மேடை பேச்சாளர்கள், வக்கீல், கமிஷன் ஏஜென்ட், கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ், உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே அட்டகாசமா இருக்குங்க. லாபம் பல மடங்கு ஈட்டுவீங்க. முதல் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா ஒரு சிலருக்கு வியாபாரத்துல பின்னடைவு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏன்னா ஒரு சில பூஜை முறைகளை பெயர்ச்சியின் கஷ்ட காலங்கள் நெருக்கத்துல தான் நான் அந்த வீடியோவை போடுவேன். அது உங்களுக்கு உடனுக்குடன் வந்துச்சு அப்படின்னாக்கா கட்டாயமா அது நீங்க ஃபாலோ பண்றதுக்கு உதவியா இருக்கும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. படிக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா படிப்பாங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி கல்வியில கவனத்தை செலுத்துவாங்க. கடின உழைப்பை மேற்கொண்டு புதுசு புதுசா நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. அதன் மூலமா அவங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கிறவங்க இந்த பயிற்சி காலகட்டத்துல நல்ல முன்னேற்றத்தை காண்பாங்க, அதுல வெற்றி அடைவாங்க. கல்வி உதவித்தொகை இல்ல எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்காக ட்ரை பண்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உதவி தொகையும் கிடைக்கும். ஈஸியாவே எஜுகேஷன் லோன் கிடைக்கலாம். ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்காக பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதுவும் அட்டகாசமா நடந்தேறும். வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கும் இது சூப்பரான காலகட்டங்க. முக்கியமா சொல்றேன், இந்த அர்த்தாஷ்டமம், அஷ்டமம், ஏழரை இந்த காலகட்டத்துல எல்லாம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விஷயத்தையுமே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் வெளிநாடு போறதுக்காக ஏதாவது ஏஜென்சிக்கு பணத்தை கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த டைம்ல உஷாரா இருங்க. ஏன்னா இப்போ அதற்கான நேரம் கொஞ்சம் சரி இல்ல. யாரையும் நம்பாதீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால யோசிச்சு நல்ல ஏஜென்சியா உண்மையாலுமே இவர்கள் மூலமா போனவங்க நல்லா இருக்காங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பணத்தை செலுத்துவது உத்தமம். சரி, வேலையை பார்த்தாச்சு, தொழிலை பார்த்தாச்சு, வருமானம், முன்னேற்றம், ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட்டை பார்த்தாச்சு, காதல், திருமணத்தை பார்த்தாச்சு, படிப்பை பார்த்தாச்சு, பொருளாதாரத்தை பார்த்தாச்சு. அதற்கப்புறமா நிறைய பேர் இந்த காலகட்டத்துல புதுசா இடம் வாங்குவாங்க. விவசாய நிலம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் புதுசா வீடு கட்டுவாங்க, இல்ல ஏற்கனவே கட்டி பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிப்பாங்க, இல்ல ஏதாவது அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கலாம், விழா மாதிரி இண்டிபெண்டன்ட் விழா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆக மொத்தம் உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய ஸ்டேட்டஸையும் ஒரு லெவல் முன்னேற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் ஆரோக்கியம். உங்களுடைய ஆரோக்கியத்துல கட்டாயமாக இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணுங்க. குறிப்பா செரிமானம் அல்லது அந்தரங்க உறுப்புகள்ல பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதிகமான மருத்துவ செலவுகளை தவிர்க்கிறதுக்கு முன்கூட்டியே மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது, சின்னதா சிம்டம் வரும்போதே இம்மீடியட்டா டாக்டர் போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல சுகம் பாதிக்கும், அதே போல உடல்நிலை பாதிக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சத்தான, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த புரோட்டீன் நியூட்ரிஷன் உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்கும் உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. போதுமான தூக்கம், போதுமான உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக ஆரோக்கியத்தை நீங்க தக்க வச்சுக்கலாம். நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், வியர்வை சிந்தி வேலை செய்யறவங்க, கடினமா உழைக்கிறவங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டத்துல எந்த தொல்லையுமே கொடுக்க மாட்டார் அப்படின்ட்டு. ஒரு சிலர் கேட்கலாம், நான் ஏசி ரூம்ல கம்ப்யூட்டர்ல தாங்க வேலை செய்யறேன், நான் வந்து ரொம்ப வேர்வை சிந்தி வேலை செய்யறது இல்ல, எங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுங்க. உங்களுடைய உடல்ல இருந்து வேர்வையை வெளியேத்திருங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி காப்பதற்கு நீங்கள் வியர்வை சிந்தி உடற்பயிற்சியாவது செய்யறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க நெருப்பு rasi அப்படின்றதால திருவண்ணாமலை கிரிவலம் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்சவங்க மூணு மாதம் பௌர்ணமி நாட்கள்ல திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வர்றது நீங்க நினைச்ச நிறைய விஷயத்தை நடக்க வைக்கிறதுக்கு உதவிகரமா இருக்கும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ரெகுலரா போங்க. கூட நவகிரகத்தை எல்லா சனிக்கிழமையும் சுத்திட்டு வர்றது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகள்ல ஏழை எளியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் துணிமணிகள், போர்வைகள் இதை வாங்கி கொடுக்கறதன் மூலமா உங்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறு இருந்தா அது எல்லாமே சரியாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் கொடுக்கறது உங்களுடைய வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னாக்கா எப்பெல்லாம் நீங்க அன்னதானம் கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் சனி பகவான் உள்ளம் குளிர்வார். அதன் மூலமா உங்களுடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் ஆகும். அது வருமானத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், எடுக்கிற கேணி தாங்க சுரக்கும். நீங்க கொடுக்க கொடுக்க கொடுக்கறது பல மடங்கா உங்களுக்கு திரும்பி வரும். முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல மது, மாது, அசைவ உணவுகளை அவாய்ட் பண்றது, தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நாய்கள், காகங்கள், பறவைகளுக்கு சனிக்கிழமை என்று உணவு மற்றும் தண்ணீரை கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளவுதாங்க, எல்லாமே அட்டகாசமா சூப்பரா தூளா தான் இருக்கு. உங்களுக்கு எந்த நேரமா இருந்தாலும் சரி, உதவி அப்படின்னா நம்மளுக்கு கால் பண்ணுங்க. என்னால முடிஞ்சதை நான் உங்களுக்கு செய்யறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க. வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.